ألف لام را تلك آيات الكتاب المبين. إنا أنزلناه قرآنا عربيا لعلكم تعقلون. نحن نقص عليك أحسن القصص بما أوحينا إليك هذا القرآن وإن كنت من
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, பெரியோர்களே, தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் சார்பாக தற்பொழுது நடத்தப்படுகின்ற இந்த மார்க்க விளக்க நிகழ்ச்சியிலே அறிந்த செய்திகளும் அறியாத தகவல்களும் என்கிற தலைப்பின் கீழாக சில விஷயங்களை நாம் பார்க்கவிருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். முதலாவதாக இது போன்ற ஒரு தலைப்புகளை தேர்வு செய்வதனுடைய நோக்கத்தினை உங்களுக்கு நாம் தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைக்கு நாம் குர்ஆனையும் ஹதீஸையும் அதிகமாக படிக்கக்கூடிய மக்களாக இருக்கிறோம். குர்ஆனில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை பார்த்து நம்முடைய வாழ்க்கையில் அதை செயல்படுத்தி கொண்டிருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில் நடக்கிற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் ஹதீஸிலே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்று அந்த தகவல்களை எடுத்து பொருத்தி பார்த்து அதை கடைபிடித்து வருகிறோம். இப்படி செய்யக்கூடிய வேளையில் அதிகமான நேரங்களிலே நம்மிடம் ஏற்படக்கூடிய ஒரு சின்ன சர்க்கல் என்னவென்று சொன்னால், ஒரு செய்தியை நாம் தெரிந்து கொள்கிறோம், படிக்கிறோம். ஆனால் அதில் நாம் அறிவது மிக அவசியம் என்கிற சூழ்நிலையில் ஒரு கருத்து இருக்கும். அந்த கருத்தினை அறியாமல், அந்த தகவலினை அறியாமல் கடந்து செல்வதை பார்க்கலாம். அந்த சூழ்நிலை மாற்ற வேண்டும். நாமும் அதில் உள்ள விஷயத்தை, மிக நுட்பமான விஷயத்தையும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்கிற நன்னோக்கத்தில் தான் இந்த செய்திகள் தற்பொழுது உங்களுக்கு சொல்லப்படுகிறது. முதலாவது செய்தி, நாம் அனைவரும் பெரும்பாலும் படித்திருக்கக்கூடிய ஒன்று, கேள்விப்பட்டது, தெரிந்திருக்கக்கூடிய ஒன்றுதான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமுறையில் அந்த சம்பவத்தினை சொல்லி காட்டுகிறான். சூரத்துல் பக்ரா 2வது அத்தியாயத்தினுடைய 30வது வசனத்திலே நீங்கள் படித்து பார்க்கலாம். மலக்குமார்களிடம் அல்லாஹ் சொல்கிறான், வயிது கால ரப்புக லில் மலாயிக்கத்தி, உங்களுடைய இறைவன் அல்லாஹ் மலக்குமார்களிடம் சொன்னான், இன்னி ஜாயிலுன் ஃபில் அர்லி ஹலீஃபா, நான் பூமியிலே ஒரு வழித்தோன்றலை நான் படைக்கப் போகிறேன் என்று சொல்கிறான். வழித்தோன்றல் என்றால் யார்? ஆதம் நபியை தான் சொல்லுகிறான். ஆதம் நபி, அவருக்கு பிறகு மனிதர்கள், அவருக்கு பிறகு மனிதர்கள் என்று வழித்தோன்றல்களாக வருகிற காரணத்தினால அவர்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வார்த்தையில் குறிப்பிடுகிறான். இப்படி சொன்ன உடனேயே மலக்குமார்கள் அங்கிருந்து அல்லாஹ்விடம் கேட்கிறார்கள், காலு இறைவா, அத்தஜஅலு ஃபீஹா மை யுஃப்ஸிது ஃபீஹா நீ அந்த உலகத்திலே வழித்தோன்றலை படைக்கப் போகிறேன் என்று சொல்கிறாய். அந்த வழித்தோன்றலோ தங்களுக்கு மத்தியிலே குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடியவனாக இருக்கிறான். வயஸ்பிகு திமா, தங்களுக்குள்ளாகவே ரத்தங்களை ஓட்டிக் கொள்ளக்கூடியவனாக இருக்கிறான். இப்படிப்பட்ட ஒரு குற்ற உணர்வு கொண்டவனாக இருக்கிறான். வநஹ்னு நுஸப்பிஹு பிஹம்திக, ஆனால் நாங்களோ உன்னை தஸ்பீஹ் செய்து துதித்துக் கொண்டே இருக்கிறோம். வனுகத்திசு லக், உன்னை நாங்கள் தூய்மைப்படுத்திக் கொண்டே இருக்கிறோம். எங்களை விட்டு விட்டு நாங்கள் இருக்கும் பொழுது எதற்கு அடித்துக் கொள்ளக்கூடிய, குழப்பத்தை விளைவிக்கக்கூடிய, இரத்தத்தை ஓட்டக்கூடிய மனிதனை ஏன் படைக்கப் போகிறாய் என்று கேட்கிறார்கள். இப்படி கேட்டு அல்லாஹ் அதுக்கு பதில் சொல்றான், அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு அறிவுரை வழங்குகிறான். அது தனி செய்தி. இங்க நமக்கு இது வந்து தெரிந்த தகவல் தான். நம்ம அனைவருக்கும் இந்த உரையாடலை பலமுறை பயான்கள்ல கேள்விப்பட்டிருப்போம். இதுல உள்ள ஒரு முக்கியமான அனைவரும் கவனிக்க வேண்டிய ஒரு கருத்து என்னவென்று சொன்னால், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்பொழுதுதான் சொல்லுகிறான், நான் மனிதனை படைக்கப் போகிறேன் என்று. அப்போ படைக்க போகிறேன் என்று சொன்ன உடனேயே, படைக்கவில்லை, படைப்பதற்கு முன்பாக சொல்லுகிறான். சொன்ன உடனேயே மலக்குமார்கள் கேட்டது என்ன? மனுஷனா ரத்தத்தை ஓட்டுவான், குழப்பம் விளைவிப்பான்னு சொல்றாங்க. எப்படி தெரியும் மலக்குமார்களுக்கு? மனுஷனை படைச்சு ஒரு 10 பேர் சண்டை போடுறதெல்லாம் பார்த்து அதுக்கு பின்னாடி மலக்குமார்கள் கேட்டாங்கன்னா அது ஒரு நியாயம். மனுஷனை பார்த்திருக்கிறாங்க, 10 பேர் சண்டை போட்டிருக்கிறான், குழப்பம் விளைவிச்சிருக்கிறான், இதெல்லாம் பார்த்துட்டு கேட்கிறாங்கன்னு நம்ம சாதாரணமா கடந்து போய் விடலாம். அப்பதான் அல்லாஹ் படைக்கவே போறான், படைக்க போறேன்னு சொல்றான், இன்னும் படைக்கல. மனிதர்களுடைய ஆக்டிவிட்டிஸ், அவங்களுடைய நடவடிக்கை எல்லாம் யாருக்கும் தெரியாது, மலக்குக்கும் தெரியாது, பார்த்ததும் இல்லை. ஆதம் நபி இன்னும் படைக்கப்படவே இல்லை. அப்ப மனிதன் படைக்கப்படுவதற்கு முன்னதாகவே மனிதனை பற்றி மலக்குமார்கள் சொல்கிறார்களே என்கிற ஒரு சந்தேகம் இங்கு நமக்கு வருகிறது. இந்த சந்தேகத்திற்கு சரியான பதிலை நாம் அறிந்து கொள்ளவில்லை என்று சொன்னால், இதை வைத்து நிறைய நபர்கள் வழிகேட்டிற்கு செல்வதற்கும் வழிகேட்டின் பக்கம் அழைத்து செல்வதற்கும் காரணியாக மாறுகிறது. எப்படி வழிகேட்டிற்கு அழைக்கிறார்கள் தெரியுமா? பாருங்கள், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மறைவான ஞானத்தை அறிபவன், அவனை தவிர வேறு நபிமார்களுக்கு இல்லை என்று சொல்கிறார்கள், நல்லடியார்களுக்கு இல்லை என்கிறார்கள், வானவர்களுக்கு இல்லை என்கிறார்கள். அதுவெல்லாம் பொய். இந்த வசனத்தை பார்த்தீர்களா? இதில் மலக்குமார்கள் மனிதனை பார்ப்பதற்கு முன்னதாகவே கேட்கிறார்கள். அப்ப அல்லாஹ் மறைவான ஞானத்தை கொடுத்து வைத்திருக்கிறான் இல்லையா என்று ஒரு வாதத்தை எடுத்து வைத்து, மறைவான ஞானம் அல்லாஹுக்கு மட்டும் சொந்தமானதல்ல, அல்லாஹுவை தவிர்த்து இன்ன பிற மக்களுக்கும் இருக்கிறது என்று வாதிக்கிறார்கள். இது சரியானதுதானா? இதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் அறிந்த செய்தியாக இருந்தாலும் தகவல் தெரியவில்லையே. அப்ப அவங்க கேட்கிறது கரெக்டா தான் இருக்கிறது. படைக்கிற முந்தியே அவங்க சொல்றாங்கன்னா இப்ப மறைவான ஞானம் இவர்களுக்கு இருக்கிறதா என்ற சந்தேகம் வருகிறது. அதற்கு தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருக்குர்ஆனுடைய தனித்தன்மை இந்த இடத்தில் வெளிப்படுத்துகிறான். குர்ஆனுடைய தனித்தன்மை என்ன? ஒரு வசனத்தில் ஒரு செய்தி சொல்லப்படுகிறது என்றால் அந்த செய்தியை அத்தோடு மட்டும் நாம் படித்து முடிவெடுக்க கூடாது. இதுதான் குர்ஆனுடைய தன்மை.
ஒரு வசனத்தை படிக்கிறீர்கள் என்றால் அதில் உங்களுக்கு ஒரு நெருடல் ஏற்படுகிறதா, சந்தேகம் ஏற்படுகிறதா, அதற்கு அடுத்து அல்லது அதற்கு அடுத்து என்று கிட்டத்தட்ட ஒரு 10 வசனங்கள் வரை தாராளமாக நீங்கள் படிக்கலாம். அப்படி படித்தீர்கள் என்றால் நாம் ஆய்வாளர்களாக அரபி தெரிந்தவர்களாக இருக்க வேண்டிய அவசியமே இல்லை, தெளிவே அடைந்து விடலாம். அடுத்தடுத்து அல்லாஹ் என்ன சொல்கிறான் என்று படிக்க வேண்டும். அப்போ 30வது வசனத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உரையாடலை சொல்கிறான். மலக்குமார்கள் இப்படி கேட்டாங்கன்னு சொல்றான். நமக்கு சந்தேகம் வருது, பார்க்காமல் எப்படிங்க கேட்டிருப்பாங்க, அப்ப மறைவான ஞானம் இருக்கிறதா என்று சந்தேகம் வருகிறது. ஆனால் அந்த 30வது வசனத்திற்கு அடுத்து 31 இருக்கிறது, அதற்கடுத்து 32 இருக்கிறது. அந்த 32வது வசனத்தில் இதற்குரிய பதில் இருக்கிறது. கொள்கை குழப்பத்தில் இருந்து நம்மை வெளியேற்றக்கூடிய அழகான வாக்கியம் அதில் இருக்கிறது. வசனத்தில் உள்ள ஒரு வார்த்தை என்ன? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், மலக்குமார்கள் சொல்லி விடுகிறார்களாம், காலு யா அல்லாஹ் சுப்ஹானக், நீ தூய்மையானவன், லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா, நீ கற்றுக் கொடுத்ததை தவிர வேறு எதுவுமே எங்களுக்கு தெரியாது. அவ்வளவுதான். இந்த ஒரு வார்த்தை தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய தனித்தன்மை உணர்த்துகிறது, குர்ஆனுடைய மகத்துவத்தை உணர்த்துகிறது, ஏகத்துவத்தில் நம்மை உறுதியாக இருக்க செய்கிறது. நன்றாக இதை கவனியுங்கள். லா இல்ம லனா இல்லாமா அல்லம்தனா, எங்களுக்கு நீ கற்றுக் கொடுத்தாய் அல்லவா, அந்த ஞானத்தை தவிர வேறு எந்த ஞானமும் கிடையாது, எதுவும் எங்களுக்கு தெரியாது என்று சொல்கிறார்கள். இப்படி என்றால் என்ன பொருள்? மனிதனை படைக்கும் முன்பே மனிதனை பற்றி மலக்குமார்கள் வந்து வர்ணிக்கிறார்கள், எடுத்து சொல்கிறார்கள் என்றால் அவர்கள் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனால் கற்றுக் கொடுக்கப்பட்டிருக்கிறார்கள். அதான் வசனத்துல சொல்லிட்டாங்களே, லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா. வாசகத்தை நீங்க பரவலா அந்த இஸ்லாமிய பள்ளிக்கூடங்களினுடைய அட்டை புத்தகங்களை பார்க்கலாம். அந்த பள்ளிக்கூடங்களினுடைய லோகோல போட்டிருப்பாங்க, லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா என்று போட்டிருப்பார்கள். குர்ஆன் புத்தகங்களிலும் எஸ்எர்னல் குர்ஆனினுடைய அந்த அட்டை படங்களில் பார்க்கலாம். இது அப்படி சாதாரணமா கடந்து செல்ல வேண்டிய ஒரு வாசகம் இல்லை. எவ்வளவு ஒரு ஆழமான கருத்தாளமிக்க ஒரு வாசகம் தெரியுமா? எவ்வளவு பெரிய ஒரு நம்மை வழிகேட்டிலிருந்து காப்பாற்றக்கூடிய வாசகம் தெரியுமா? இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா, இறைவா நீ கற்றுக் கொடுத்ததுதான் எங்களுக்கு தெரியும், அதை தவிர வேறு எதுவும் தெரியாது என்று சொன்னார்கள். அதுதான் பதில். அப்போ மலக்குமார்கள் மனுஷனை பார்க்கிறதுக்கு முன்னாடியே, படிக்கிறதுக்கு முன்னாடியே பார்த்த மாதிரியே கேட்கிறாங்கன்னா இது மலக்குமார்களுடைய மறைவான ஞானம் இல்லை, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறான் என்று பொருள். இதுதான் இதுல நாம் அதிகமாக அறியாத ஒரு தகவல். இந்த தகவலை சரியாக தெரிந்து கொண்டால் நமக்கு புரியும், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கற்றுக் கொடுத்தாதான் கேட்பாங்க, இல்லைன்னா கேட்க தெரியாது. மறைவான ஞானத்தினால கேட்கல, அல்லாஹுடைய அந்த உதவியினால கேட்டிருக்கிறார்கள். எனவே இந்த வசனத்தை படிக்கும் பொழுதெல்லாம் நாம் மனசில் ஒன்றை பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். மலக்குமார்கள் இப்படி கேட்டு விட்டார்களே, அப்போ மறைவான ஞானத்திற்கு சொந்தக்காரர்களாக மாறிவிட்டார்களே என்று நினைக்க கூடாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தான் கற்றுக் கொடுத்திருக்கிறான். அல்லாஹ் கற்றுக் கொடுக்கவில்லை என்றால் தெரிந்திருக்காது.
மனுஷனை அப்படி குழப்பம் விளைவிப்பான், அவன் வந்து ரத்தத்தை ஓட்டுவான்னு மலக்குமார்களுக்கு அல்லாஹ் சொல்லி தந்தான். அப்படி சொல்லி தரலன்னு வச்சுக்கோங்களேன், கேட்டிருப்பாங்களா? எதுவுமே தெரியாது. அல்லாஹ் வந்து மனுஷனை படைக்க போறேன், வழித்தோன்றலை படைக்க போறேன்னு சொல்லும் பொழுது எந்த ஒரு ஆட்சேபனையும் தெரிவித்திருக்க மாட்டார்கள். ஏன் தெரியாது? தெரிஞ்சா சொல்லுவாங்க. அதான் மலக்குமார்கள். லா யஸூனல்லாஹ் மா அமரஹும், அவர்களுக்கு அல்லாஹ் இட்ட கட்டளைக்கு மாறு செய்ய மாட்டார்கள். அதான் மலக்குமார்கள். சொன்ன விஷயத்தை செய்து முடிப்பார்கள். இப்போ இப்படிப்பட்ட மலக்குமார்களுக்கு மறைவான ஞானம் இருக்கிறது என்று வாதிடுவதோ அல்லது மலக்குமார்கள் முன்பே மனிதனை பார்த்து விட்டார்களா என்ற சந்தேகமோ இந்த இடத்தில் எழ வேண்டிய அவசியம் 1% கூட இல்லை. காரணம், அப்படி அவர்கள் கேட்டது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கற்றுக் கொடுத்த காரணத்தினால் தான் என்பதை 32வது வசனத்திலே 2வது அத்தியாயத்திலே நாம் பார்க்க முடிகிறது என்பதை நாம் இந்த இடத்திலே பதிவு செய்து கொள்கிறோம். இது ஒரு செய்தி. அடுத்து இரண்டாவது ஒரு முக்கியமான ஒரு செய்தி, அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய அந்த ஆற்றலை குறித்து சில நேரங்களிலே நமக்கு சந்தேகம் வரும். நாம் அறிந்த தகவல் தான், செய்தி தான், அதுல உள்ள முக்கியமான ஒரு தகவல் என்ன, அதை பெரும்பாலும் நாம் கவனிக்க சில நேரங்களிலே தவறி விடுகிறோம். அதாவது குர்ஆனிலே 50வது அத்தியாயம் இருக்கிறது, சூரத்துல் காஃப். இந்த காஃப் என்கிற சூரா 50வது அத்தியாயம், அதிலே 38வது வசனத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான், வலக்கது ஹலக்ன சமாவாதி வல் அர்ல வமா பைனஹுமா, நாம் வானங்களையும் பூமியையும் அதற்கு இடை உள்ள பொருட்களையும் ஃபீ சித்தத்தி ஐயாம், 6 நாட்களில் படைத்தோம் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வானம் பூமி எல்லாத்தையும் டோட்டலா எத்தனை நாள்ல படைச்சிருக்கிறானாமா? 6 நாள் அல்லாஹ் டைம் எடுத்து படைச்சிருக்கிறேன்னு சொல்றான். இப்ப 6 நாள் சொன்ன உடனே நம்ம கடந்து போயிரும், 6 நாள் அல்லாஹ் படைச்சிருக்கிறான் சரி என்று. ஆனா இதை ஒரு ஊடக பார்வை என்று சொல்வார்கள் அல்லவா, அதாவது எந்த ஒரு கருத்தை நீங்கள் கேட்டாலும் அந்த கருத்தில் உங்களுக்கு உடன்பாடு இருந்தாலும் கூட அதனுடைய எதிர்மறையான சிந்தனைக்கு நம்ம செல்லும் பொழுதுதான் அதில் உள்ள கருத்துக்களை முழுமையாக நமக்குள் ஈர்க்க முடியும். அப்ப இதை நம்ம வசனத்தை படிக்கிறோம், அல்லாஹ் 6 நாள்ல படைச்சேன்னு சொல்றான். ஆனா இன்னொரு வசனத்துல அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏதாவது ஒன்றை நாடினான் என்றால் குன் ஆகு என்று சொல்வான், அது ஆகிவிடும். 6 நாள் தேவை கிடையாது, ஆகுன்னு சொன்னா உடனே ஆயிரும். இதுதான் அல்லாஹ்வினுடைய ஒரு தன்மை. அப்படி இருக்கும் பொழுது ஆகும் என்று சொல்லி உடனே ஆக்குவதற்கு பதிலாக எதற்காக வேண்டி 6 நாட்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்ற சந்தேகம் இயல்பாக நமக்கு வரும். ஆனால் இங்கேயும் அந்த குர்ஆனுடைய தனித்தன்மை மிளிர்கிறதை பாருங்கள். அந்த 50வது அத்தியாயம் 38வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், வலக்கத ஹலக்ன சமாவாதி வல அருள வமா பைனஹுமா ஃபீ சித்தத்தி ஐயாம். வானங்கள் பூமி அதற்கு இடையில் உள்ள பொருட்கள் அனைத்தையுமே 6 நாட்களில் படைத்தேன் என்று சொல்கிறானே, அப்படி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லக்கூடியது அந்த வசனத்தினுடைய ஒரு முக்கால்வாசி தான், 75% தான்.
மீதமுள்ள 25% இன்னும் வரவே இல்லை. நிறைய நபர்கள் இந்த முக்கால்வாசியை படித்து விட்டு இதற்கு பதில் தேடி கொண்டிருக்கிறோம், எங்கெங்கே போகிறோம், ஏதோ தெரியாமல் குழப்பத்தில் ஆளக்கூடிய ஒரு காட்சியெல்லாம் பார்க்கிறோம். ஆனால் இந்த முக்கால்வாசிக்கு பிறகு கடைசியில் இருக்கக்கூடிய அந்த பகுதி இருக்கிறது அல்லவா, அதுதான் தெளிவான ஒரு விளக்கத்தினை அல்லாஹ்வினுடைய அந்த ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தியினை நமக்கு விளக்குகிறது. அந்த கடைசி பகுதியில் அல்லாஹ் சொல்கிறான், ஒமா மஸ்ஸனா மில்லுகூப், நமக்கு எந்த விதமான ஒரு களைப்பும் ஏற்படவில்லை என்று சொல்கிறான். 6 நாட்கள் நம்ம தொடர்ந்து வேலை செஞ்சிருக்கிறோம், 6 நாள் எடுத்து ஒரு வேலையை செஞ்சிருக்கிறோம். ஒமா மஸ்ஸனா மில்லுகூப், எந்த களைப்பும் ஏற்படவில்லை. நம்ம யாராவது 6 நாள் தொடர்ச்சியா வேலை செய்வோமா சொல்லுங்க? 12 மணி நேரம் வேலை செய்வதற்கு இயலவில்லை இந்த காலகட்டத்தில். எனக்கு தாங்க முடியல, எனக்கு ரெஸ்ட் கொடுங்க என்று போறோம். 6 நாள் வேலை பார்க்கிறோம். எப்படி பார்க்கிறோம்? பகல் ஷிஃப்ட்னா நைட்டு ரெஸ்ட், நைட்டு ஷிஃப்ட்னா பகல் ரெஸ்ட். 6 நாள் முடிஞ்சு அடுத்து நீங்க ஒரு நாள் வந்து கம்பல்சரி உங்களுக்கு லீவு கொடுக்குறாங்க. இதான் இன்றைக்கு உலகத்தினுடைய நியதி. அப்போ மனிதன் இல்ல, மிஷினால கூட 6 நாள் தொடர்ச்சியா வேலை செய்ய முடியாது. ஒரு பஸ்ஸே எடுத்துக்கிறோங்க, சென்னையிலிருந்து ஒரு 500 கிலோமீட்டர் தூரம் உள்ள ஒரு இடத்திற்கு செல்கிறது என்றால் அந்த 500 கிலோமீட்டர் போயிட்டு தொடர்ச்சியா அவன் ஷிஃப்ட் அடிச்சுட்டே இருக்கிறானா? இங்கிருந்து ஒரு பயணம் போனால் அங்கு வந்து அந்த பேருந்து அணைத்து வைக்கப்படுகிறது, இன்ஜின் வந்து ஆஃப் பண்ணி வச்சாதான் அடுத்து வரும். தொடர்ச்சியா வேலை செய்ய முடியாது. பெரிய பெரிய நிறுவனங்களை எடுத்துக்கொண்டாலும் கூட 24 மணி நேரம் இயங்கக்கூடிய நிறுவனங்கள் கூட அனைத்து சாதனங்களும் தொடர்ச்சியாக இயங்காது. அப்படி தொடர்ச்சியாக இயங்கினால் நீண்ட நாட்கள் அதனால் இயங்க முடியாது. இதுதான் யதார்த்தம். அப்போ எந்த மனிதனாலும் எந்த மனிதனால் உருவாக்கப்பட்ட இயந்திரத்தாலும் 6 நாட்கள் தொடர்ச்சியாக வேலை செய்ய இயலாது என்று சொல்லும் பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவ்வளோ மிகப்பெரிய காலகட்டத்தை தன்னுடைய அந்த படைப்புக்கு எடுத்துக்கொண்டான் என்றால் இயலாமை இல்லை, என்னால் முடியாது ஆகும் சொன்னா உலக தாக்க முடியாது, பெரிய ஒரு ப்ராஜெக்ட், அந்த காரணம் இல்லை, என்னால் முடியும் என்பதை காட்டுவதற்கு தான். தலைகீழாக யோசித்து பாருங்கள், எதுக்கு உடனே செய்யாம 6 நாள் எல்லாம் செய்வான், அவனால் முடியும். ஒமா மஸ்ஸனா மில்லுகூப், அவனுக்கு எந்த விதமான ஒரு சோர்வும் களைப்பும் ஏற்படவில்லை என்று உணர்த்துவதற்காக தான் நான் செய்தேன் என்று இந்த வசனத்திலே சொல்கிறார். எனவே இது போன்று நாம் வசனங்களை படிக்கும் பொழுதெல்லாம் அதில் ஏதாவது சந்தேகமோ நமக்கு ஏதாவது ஒரு குழப்பமோ ஏற்படுகிறது என்றால் அது குர்ஆனில் உள்ள குழப்பம் இல்லை, நாம் சரியாக இன்னும் படிக்காமல் இருக்கிறோம் என்று உணர்ந்து அந்த செய்தி அறிந்த செய்தியாக இருந்தாலும் அதில் அறியாத தகவல் ஏதோ இருக்கிறது என்கிற ஒரு மன ஓட்டத்திலே அதற்கு முன்பின் படிக்க வேண்டும், அந்த வசனத்தையே முழுமையாக படிக்க வேண்டும். அப்படி படித்தோம் என்று சொன்னால் எப்படி இந்த இரண்டு வசனங்களுக்கு சரியான தெளிவுகளை அடைந்து கொண்டோமோ அதே போல சரியான தெளிவுகளை அடையக்கூடிய ஒரு வாய்ப்பினை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் வழங்குவான். எனவே அந்த அடிப்படையில் ஒவ்வொரு செய்திகளை படிக்கும் பொழுதும் அதனுடைய தகவல்களை முழுமையாகவும் நிறைவாகவும் படித்து தெளிவடையக்கூடிய ஒரு நன்மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
أكبر.